எப்பேற்பட்ட ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உடல்ல இருந்தாலும், ரத்தம் சம்பந்தப்பட்ட வியாதிகள் இருந்தாலும், ஓகேங்களா, அதே போல ஜாதகத்துல கடுமையான நாக தோஷங்கள் இருந்தாலும் அது உங்களுக்கு நிவர்த்தி பெற்று ஒரு சுபமான ஒரு நிகழ்வு உங்களுக்கு நடக்கிறதுக்கு ஒரு பரிகாரம் சொல்றேன். ஓகேங்களா? சாய்ராம் வணக்கம். ஒவ்வொரு நாளும் சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். அதுக்கு முன்னாடி ஒரு கதை நீங்க தெரிஞ்சுக்கணும், ஏன் இந்த விஷயம் உங்களுக்கு தேவைன்றது. ஒரு முறை இந்த உலகத்தை தாங்கி பிடிச்சிட்டு இருக்கிறது ஆதிசேஷன். ஆயிரம் தலைகளோடு இருக்கக்கூடிய ஆதிசேஷன் இந்த உலகத்தை தலையில தாங்கி வச்சுட்டு இருக்காரு. ஒரு ஸ்டேஜுக்கு போகும்போது அவர் தாங்க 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 அவரால் முடியல, வெயிட்டு தாழ முடியல, ரொம்ப சோர்வடைஞ்சிட்டாராம், ரொம்ப டயர்ட் ஆயிட்டார், முடியல. அப்போ சிவன் கிட்ட கேட்கிறாராம், ஈஸ்வரா எனக்கு எதாவது அனுகிரகம் பண்ணு, என்னால் முடியல, நான் ரொம்ப ஹெல்த்து ரொம்ப வீக்காக இருக்கேன், என்னால் இந்த பூமியை தாழ முடியல அப்படின்றாராம். அப்படியாப்பா, சரி ஓகே, நீ ஒன்று செய், நேராக பூலோகம் போ, பூலோகத்தில் போய் அங்கே நீ என்ன பண்ண, சோழ நாட்டை சேர்ந்தக்கூடிய சிவாலயங்களில் போய் வழிபாடு பண்ணு அப்படின்றாங்க. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, ஒவ்வொரு கோவிலாக போகிறாரு, ஒவ்வொரு கோவிலாக போயிட்டு கும்பிட்டுட்டு வர்றாரு, கும்பிட்டுக்கிட்டு வர்றாரு, எல்லா கோயில் பார்க்குறாரு, சந்தோஷமாக இருக்கார். அப்போ வந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட கோவில்களை பார்க்கணுன்று அவருக்கு ஒரு அசரீதி கேட்குது. அப்போது கடைசியாக அவர் வந்து சேரக்கூடிய இடம் கும்பகோணத்துக்கு வர்றாரு. கும்பகோணத்தில் வந்ததுக்கப்புறம் அவருக்கு இந்த அசரீதி வருது, நீ ஒரே நாள் என்னைக்குன்னா இந்த சிவராத்திரி அன்று, இது மாத சிவராத்திரி, ஒவ்வொரு மாதம் சிவராத்திரி வரும்ல, அந்த மாத சிவராத்திரி வரக்கூடிய நாளே சரி, ஒவ்வொரு அந்த சிவராத்திரி நாள் அன்னைக்கு நீ நான் சொல்லக்கூடிய ஆலயங்களை தரிசனம் செய்தால் உனக்கு இந்த பிரச்சனை தீரும் அப்படின்னு அசரீரி வருது. வந்த உடனே இவர் என்ன பண்ணுறாரு, ஓகே அப்படின்னு thanks சொல்லிட்டு பார்க்குறாரு. மறுநாள் சிவராத்திரி ஆரம்பிக்குது. காலையில் தொடங்கி நான்கு ஜாமங்கள் நான்கு கோயில் பாரு. முதல் ஜாமம், இரண்டாம் ஜாமம், மூணாம் ஜாமம், நாலாம் ஜாமம், நான்கு ஜாமங்களுக்கு நான்கு கோவில்கள் பார்க்கணுன்றது அசரீரி வருது. அதில் முதல் ஜாமத்தில் அவர் என்ன பண்றாருன்னா, கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய நாகேஸ்வரரை வணங்க வணங்குறாரு. முதல் ஜாமத்தில் கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய நாகேஸ்வரரை வணங்கி, அப்போ இரண்டாம் ஜாமம் என்ன பண்றாரு, திருநாகேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய நாகநாத சுவாமி, அங்கிருந்து திருநாகேஸ்வரம் வராரு. இந்த திருநாகேஸ்வரத்துக்கு வந்து இதுதான் ஸோ ராகுக்கு விசேஷமான ராகு தோஷம் இருந்தால் நிவர்த்தி பெறக்கூடிய ஸ்தலங்கள்ல இது ரொம்ப முக்கியமான ஸ்தலம். இங்கு இரண்டாம் ஜாமத்துல போய் கும்பிடுறாரு. அதுக்கப்புறம் மூன்றாம் ஜாமம், இந்த மூன்றாம் ஜாமம் என்ன பண்றாருன்னா, திருப்பாம்புரத்தில் இருக்கக்கூட பாம்புரநாதர், திருப்பாம்புரத்தில் இருக்கக்கூடிய பாம்புரநாதரை போய் சந்திக்கிறார். அங்க போகும்போது அந்த கோவிலுக்கு போயிட்டு மூன்றாம் ஜாமத்துல வழிபாடு பண்றாரு. கடைசியா நான்காம் ஜாமம், இந்த நான்காம் ஜாமத்துல என்ன பண்றாரு, நாகூர்ல இருக்கக்கூடிய நாகநாத சுவாமி அங்க வந்து சா கும்பிடுறாரு. கும்பிடும்போது அந்த நாகூர்ல இருக்கக்கூடிய நாகநாத சுவாமி என்ன பண்றாரு, இவருக்கு உண்டான அந்த தோஷங்கள் முழுசையும் நிவர்த்தி பண்றாரு. ஸோ இது நான்காம் ஜாமத்துல வணங்குறாரு. வணங்கின உடனே சிவன் அந்த இடத்துல காட்சி கொடுக்கிறார். காட்சி கொடுத்து நீ இந்த சுத்தின இந்த பலன் உனக்கு கிடைச்சது, இனி பூமியை தாங்கக்கூடிய முழு சக்தியும் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு அந்த முழு சக்தியும் கொடுக்குறாரு. அது இல்லாமல் பல வரங்களையும் சேர்த்து கொடுத்துட்டு அவர் சக்தியானவராக மாத்துறாரு. அப்போ அவருக்கு சந்தோஷத்தில் அவர் என்ன பண்ணுறாருன்னா வணங்கிட்டு ம மறுபடியும் அவர் டியூட்டி பார்க்க போகிறாரு. ஸோ இது மிக முக்கியமான விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நான் சொன்ன இந்த நான்கு கோவில்களை இந்த நான்கு ஜாமத்தில் மாதத்தில் வரக்கூடிய அந்த சிவராத்திரி அன்னைக்கு நீங்கள் அந்த நான்கு ஜாமங்களும் தரிசனம் செய்தால் ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஓகேங்களா, நாகதோஷம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே விலகும். இது நம்ம புராணத்தில் இருந்த ஒரு சப்ஜெக்ட் எடுத்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்க, செய்யுங்க. இது போல் தோஷங்கள் பிரச்சனைகள் இருக்கிறவங்க இதை செய்யுங்க. செய்துட்டு இதோடைய பலன் எப்படி இருக்குது, ரிசல்ட் கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் இருக்கும். ரிசல்ட் என்னன்றது எனக்கு கமெண்ட்ஸ் கொடுங்க. கொடுக்கும்போது உங்களுடைய அனுபவம் மற்றவங்களுக்கு பாடம். ஓகேங்களா? நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும். சாய்ராம்.